ஸ்தோத்திரம். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு கூக்குரலிட்டு ஜெபிப்போம். நாள் 3. இன்றைய ஜெபத்திற்கான தலைப்பு ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ரோமர் 12:2. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுக்கு நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். அல்லேலூயா. இன்றைக்கு நாள் 3. இன்றைக்கான ஜெபத்திற்கான தலைப்பு அந்நிய தெய்வங்களை வழிபடுகிறவர்களுக்கான ஜெபம். ஆதார வசனம் 12, ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் நம்ம எல்லாரும் கண்களை மூடி அந்நிய தெய்வங்களை வழிபடுகிற, ரட்சிக்கப்பட்டும் அந்நிய தெய்வங்களை வழிபடுகிறவருக்காய் நாம் ஜெபம் செய்ய போகிறோம். எங்கள் அன்பின் பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரிக்கிற ராஜா, இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டும் ஆண்டவரே கர்த்தாவே அந்நிய தெய்வங்களை வழிபடுகிற கிறிஸ்துவர்களாய் அநேகர் காணப்படுகிறார்கள். இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து கொண்டு உலகத்தின் பழக்க வழக்கங்களை, உலகத்துக்குரிய காரியங்களை பின்பற்றி நடக்கிற அநேகர் கிறிஸ்துவர்களை இன்றைக்கு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் எல்லாருக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவனுடைய நன்மை, தேவனுடைய பிரியம், தேவனுக்கு எது பிரியமானது, தேவனுடைய பரிபூர்ண சித்தம் என்னதென்பதை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு நீங்க கிருபை பாராட்டுங்க. இன்றைக்கு உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளையும் ஆண்டவரே அநேக கிறிஸ்துவர்கள் ஆண்டவரே அன்பு கூர்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. உலக பிரகாரமான காரியங்களை, உலகத்துக்கு அடுத்த பாரம்பரியமான காரியங்களை, மூட பழக்க வழக்கங்கள் இன்று கிறிஸ்துவர்களாகிய நாங்களே பின்பற்றி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இது ஒரு வேதனைக்குரிய காரியமாய் காணப்படுகிறது. இந்த நாளிலே கூட நாங்கள் இதற்காக கூக்குரலிட்டு உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளும் அன்பு கூறாதவர்கள் என்று 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15-16 வசனங்களை சொல்லப்பட்டிருக்குது. ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்துல பிதாவின் அன்பு இல்லை என்று வேதத்துல நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. உலகத்தில் உண்டானவைகளான கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமைகளை நாங்கள் அகற்ற எங்களுக்கு நீங்கள் கிருபை பாராட்டுங்க. எது தீமை எது நன்மை என்பது பகுத்தறியத்தக்கதான ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர் எங்களுக்குள்ளே கிரியை செய்யும்படியாய் செபிக்கிறோம். எது நன்மை எது தீமை என்பதை நாங்கள் அறியத்தக்கதான ஞானத்தை நீர் எங்களுக்கு கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த உலகத்தில் உண்டானவைகளான மாம்சத்தின் கிரியைகள், கலாத்தியர்ல படிக்குதோ, கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அவையாவன அசுத்தம், காம விகாரம், விக்கிரகாராதனை, போராமை, பெருமை, சுயநலங்கள், வெறுப்பு, பழிக்கு பழி வாங்குதல், கோபங்கள், சண்டைகள், வைராக்கியங்கள், பகைகள், களியாட்டங்கள், விக்கிரகாராதனை, பில்லிசூனிய காரியங்கள், இவைகளை எல்லாம் நாங்கள் விட்டுவிட நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியா ஜெபிக்கிறோம். அப்பா, சுயநலம் வேண்டாம், வெறுப்பு வேண்டாம், பழிக்கு பழி வாங்குதல் வேண்டாம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய மனுஷீக சிந்தனைகளில நாங்கள் நடக்காதபடி ராஜா, அரசியல் தலைவர்களை நாடி போகாதபடி தகப்பனே, பொறாமைப்படாதபடி ராஜா, அப்பா எங்கள் சரீரத்தை நாங்கள் ஆண்டவரை அடக்கி ஆள எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. எங்களுடைய சரீர அவயங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் சரீரத்தில் இருக்கிற இச்சை, சரீர இச்சையின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கடிந்து கொள்ளுகிறோம் ஆண்டவரே. அடக்கம் இல்லாமை, கற்பில்லாமை இவைகளை எல்லாம் ஆண்டவரை நாங்கள் வெறுக்க எங்களுக்கு கிருபை பாராட்டும். எங்களுடைய சரீரங்களை நாங்கள் அடக்கி ஆள, எங்களுடைய ஒவ்வொரு அவயங்களையும் அடக்கி ஆள ஆவியானவர் நீங்க எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியா ஜெபிக்கிறோம். தேவனுக்கு பிரியமானவைகளை செய்ய ஒவ்வொரு நாளும் நாங்கள் கற்றுக்கொள்ள ஆண்டவரே நீர் கிருபை பாராட்டுங்க ராஜா. உம்முடைய பரிபூர்ண சித்தத்தை நாங்கள் நிறைவேற்றணும். இந்த உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளான எல்லாவற்றையும் நாங்கள் பின்பற்றுவதனால் அந்நிய தேவர்களை வணங்குவதற்கு நாங்கள் மறைமுகமாய் அந்நிய தெய்வங்களை வணங்கி கொண்டிருக்கிறோம். அப்படியா இராதபடி ராஜா ஆண்டவரே எங்கள் உள்ளத்தில் ஆண்டவரே எசப்பா எது நன்மை, எது தீமை, எது நீதி, எது அநீதி, எது அக்கிரமம் என்பதை நீங்க உணர்த்தும்படியா ஜெபிக்கிறோம். சகல சத்தியத்திற்குள்ள நடத்துகிற ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சரியான பாதையில நடத்த தேவன் கிருபை பாராட்டுங்க ராஜா. எங்களுடைய ஒவ்வொரு சரீரங்களையும் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க ஆண்டவரே உலக பிரகாரமான பதவி ஆசை ஆண்டவரே, பண ஆசை, மண் ஆசை, பொன்னாசை இவைகளை வெறுக்க ஆண்மை இவைகளை வெறுத்துவிட, இவைகளை விட்டுவிட ஆண்டவரே எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் நீங்க கழுவி அருளும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். உமக்கு பிரியமானதை செய்ய கற்றுக் கொடுங்க. சத்தியத்தை ஆண்டவரே வார்த்தையின்படி எப்படி ஆராதிக்கணும். இன்னைக்கு சபைகளில கூட ஆண்டவரே அந்நிய காரியங்கள், அந்நிய அக்கினி, அந்நிய வார்த்தைகள் ஆண்டவரே, கள்ள தீர்க்க தரிசனங்கள், கள்ள போதகங்கள் எல்லாம் நுழைந்து விட்டது தகப்பனே. அப்படியா இராதபடி ராஜா எல்லாவற்றையும் நாங்கள் இனம் கண்டு ஆண்டவரை இனம் புரிந்து கொள்ள, எது ஆண்டவரே ஆடு நல்ல ஆடு, எது ஓனாய் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ராஜா. ஆண்டவரே கர்த்தாவே அந்நிய தெய்வங்களை ஆண்டவரே மறைமுகமாய் இன்றைக்கு கிறிஸ்துவர்கள் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரை புறஜாதி செய்வது போல புறஜாதிகளுடைய பழக்க வழக்கங்களை, பாரம்பரியமான காரியங்களை, மூட பழக்கம் இன்றைக்கு கிறிஸ்துவர்களாகி நாங்கள் நாள் பார்க்கிறோம், சகுனம் பார்க்கிறோம் ஆண்டவரை வாஸ்துப்படி எல்லா காரியங்களையும் ஆண்டவரை புறஜாதி செய்கிற மாதிரி எல்லாவற்றையும் இன்றைக்கு கிறிஸ்துவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். திருமண சடங்குகள் ஆண்டவரை மரித்தால் அதுல சடங்குகள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். எல்லா காரியங்களிலும் எல்லா நிகழ்ச்சிகளிலும் ஆண்டவரே இன்றைக்கு பாரம்பரியமான சடங்குகள் உள்ளே புகுந்து விட்டு தகப்பனே, இவைகளை தகர்த்தெறிய நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். எங்கள் சரீரங்களை நாங்கள் இயேசுவின் நாமத்தில் கடைசி காலமா இருக்குது இந்த நாட்களில் எங்கள் சரீரங்களை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர். பலிப்பிடத்துல எங்கள் அவயங்களை வைக்கிறோம் ஆண்டவரே ராஜா. நீங்க சுத்திகரிக்கும்படியா உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய ஆண்டவரை வழி நடத்துதல்படி ஆண்டவரை நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ராஜா. தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.